அடுத்து நம்ம கேள்விக்கு வருவோம் அதாவது முதலாவது கேள்வி எகிப்துடைய முன்னாள் அதிபராக இருந்த முர்சி அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டு பதவி நீக்கம் செய்யப்பட்டு ராணுவ ஆட்சியாளர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பல்வேறு கொலை குற்றங்கள் எல்லாம் சுமத்தப்பட்டு நீதிமன்ற விசாரணையில் இருக்கும் பொழுது நீதிமன்றத்திலே அவர் வந்து மரணித்து விட்டார் என்கிற ஒரு செய்தி பரவலா வருது இப்போ என்ன செய்யறாங்க கேட்டா அதான் கேள்வி கேட்டிருக்காங்க முன்னால் எகிப்து அதிபர் முர்சிக்காக வேண்டி காயிபு ஜனாசா தொழலாமா இதுதான் கேள்வி அதாவது அவர் இறந்துட்டாரு இறந்தவருக்கு ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடியவர்கள் சேர்ந்து அவருக்கு வந்து ஜனாசா காயிபு ஜனாசா என்றால் ஜனாசாவை முன்னாடி வைக்காமல் காயிபுனா மறைவு ஜனாசாவை முன்னாடி வைக்காமல் நம்ம வந்து தொழுற தொழுவிக்கு பேர் என்னது இறந்தவருக்கு தொழுவ தொழுகைக்கு பேரு காயிபு ஜனாசா இந்த ஹாயிபு ஜனாசா அவருக்கு தொழுவலாமான்னு கேக்கிறாங்க ஏன் இந்த கேள்வி கேட்குறாங்கன்னு கேட்டால் பல இஸ்லாமிய இயக்கங்கள் வந்து இப்படி ஒரு காயிப் ஜனாசா தொழுவ போறோம் தொழுவணும் என்று அவங்க சொல்றாங்க அதனால அப்படி கேட்குறாங்க முதல் விஷயத்தை வழங்கிக்குள்ளே ஜனாசா தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஜனாச அதுக்கு பேர ஜனாசா தொழுகை ஜனாசா தொழுகன்னா ஜனாசா இருக்கணும் ஜ முன்னாடு வைத்து கொண்டு நீங்க ஆயிரம் தொழு கூட தொழுவலாம் ஏன் ஒரு பத்து பேர் தொழுது முடிச்சிட்டீங்க அப்புறம் இன்னொரு இருபத்தஞ்சு பேர் வெளியூர்ல இருந்து வர்றாங்க அவங்க நம்மளும் இந்த ஜனாசாவுக்கு துவாசணும்னு ஆசைப்படுறாங்க அந்த இருபத்தஞ்சு பேர் இன்னொரு தொழுதுக்கலாம் ஒரே ஆள் திரும்பி சொல்லக்கூடாது நாங்க நாங்க ஒரு பத்து பேர் தொழுது முடிச்சிட்டோம் இன்னொரு இருபத்தஞ்சு பேர் வர்றாங்க ஆகா நாங்க லேட் ஆயிருச்சிங்க அதெல்லாம் ஒன்ஸ் ஒன்னு சொல்லக்கூடாது ஏன் ஜனாதா தொழுகை என்பது ஜனாதாவுக்கு செய்யற பிரார்த்தனை அது வந்து அதை இழந்தவர்கள் அவங்க என்ன செய்யலாம் அதுக்கு நன்மை இருக்கிறது அது கூலி இருக்கிறது மறுமையில் அதை இழந்த அடக்கம் செய்யாமல் இருக்குது அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு ஜனாசாவுக்கு ஜனாதாவை முன்னால் வைத்துக்கொண்டு உண்டாலும் தொழுவலாம் அதுல என்ன இல்லை தப்பே கிடையாது அது நம்ம ஜனாதாவின் சட்டங்கள்ங்கிற நூல்லையும் தெளிவாக எழுதி இருக்கிறோம் அப்ப இது ஒரு விஷயம் ஜனாசா வைத்து கொண்டு தொழுவுறது ஜ முன்னாடி இல்லாம தொழுகுறது மார்க்கத்துல உண்டா அவர் மோதா போயிட்டாரு அவருக்காக வேண்டி இங்கே உட்கார்ந்து ஜனதா தொழுது உண்டான்னு பாத்தீங்கன்னு அப்படியான ஒரு இது இஸ்லாத்தில் ஜனாசா தொழுகிற ஜனாசா தான் இருக்கணும் அப்ப ரசூர் அலை அலைசல்லம் அவர்கள் வந்து அவங்க வாழ்நாளில் ஒரே ஒரு ஆளுக்காக வேண்டி அந்த ஹாயிபு ஜனாசா தொழுது இருக்கிறாங்க அவர் யாருன்னு கேட்டா அந்த அபிஷேனியாவுடைய ஹபஷாவுடைய மன்னராக இருந்தவர் நஜாசி அந்த நஜ்ஜாசி என்ன செய்யறாருன்னு கேட்டால் ரசூர் சல்லா அலி செல்லம் அவர்கள் அந்த ஹிஜ்ரத்துக்காக அங்க அனுப்புவாங்கல்ல அந்த தோழர்கள் வழியாக போதனைகள்லாம் கேட்டு அவர் இது முகமது இறை தூதர் தான் அவர் தான் சொல்றாரு என்று அவர் அதை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லீம் அவர் ஆரம்ப கால முஸ்லீம் ஆயிடுறார் அந்த கணக்கில் அப்ப ரசூர் செல்லா அலி செல்லம் அவர்களை வந்து ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக இருந்து அந்த நாட்டில் ஆட்சி பண்ணி கொண்டு இருந்து மொத்த ஆனால் அவர் தான் ஒரு முஸ்லீம் என்று அந்த மக்கள் மத்தியில சொல்லிக் கொள்ளவும் இல்லை அப்படியான ஒரு முஸ்லீம் காட்டிக் கொள்ளவும் இல்லை அப்ப என்ன செய்வாங்க அவர் அந்த அரச குடும்பத்துடைய வழக்க பிரகாரம் அவர் அடக்கம் பண்ணிருவாங்க அதாவது அவர் கிறிஸ்தவராகத்தான் இருந்தார் அப்ப கிறிஸ்தவ முறை பிரகாரம் என்ன செய்வாங்க ஜபங்கள் பண்ணி அடக்கம் பண்ணியிருப்பாங்க அவருக்கு அவர் முஸ்லிமா இருக்கிறாரு அவருக்கு இப்ப ஜனாசக தொழுக கிடைக்கல ஜனாசாவுக்கா ஒரு தொழுக தொழுகுறது ஒருத்தர் கிடைக்கக்கூடிய ஹக்கு உரிமை தானே அவருக்கு ஜனாசா தொழுகை நடத்தப்படலை அப்ப ரசூல் செல்லா ஹாலிஸ்லம் அவர்கள் வந்து இறை தூதராக இருக்கிறதுனால இப்ப போன்ல வர்ற மாதிரி அவங்களுக்கு தகவல் அதை விட பாஸ்டா வந்துருச்சு அவர் இறந்து போன செய்தி அந்த நஜாசி மன்னர் இறந்த ஒரு செய்தி ரசூல் செல்லாசலத்துக்கு என்ன செய்யறது தெரிகிறது இந்த மாதிரி அவர் மூத்த போயிட்டாரு அப்ப என்னன்னு கேட்டா அது கூட ரசூல்லா சொல்றாங்க சல்லு அலா சாஹிபிக்கும் மாத்த பி பிலாதிக்கும் உங்க ஊர் இல்லாத வேற ஒரு ஊர்ல அதாவது முஸ்லிம் இல்லாத ஒரு ஊர்ல அவர் இறந்து விட்டாரு ஒரு தோழரு அவருக்காக நீங்க எல்லாம் தொழுவுங்க என்று ரசூல் சல்லா சொன்ன செய்யறாங்க அழைப்பு கொடுத்து முன்னாடி ஜனாசா இல்லாம ஜனாசா இருந்தால் எப்படி தொழுவாங்களோ அந்த மாதிரி என்ன செய்யறாங்க தக்பீர்லாம் சொல்லி தொழுதாங்க ஒரு செய்தி இருக்கிறது இது முசனத் அகமதுல இருக்கிறது அதே மாதிரி புகாரியில ரசூல் சல்லா அலே செல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் இன்று ஒரு மனிதர் சாலிகான ஒரு மனிதர் அபிசீனியாவில் மரணித்து விட்டார் வாருங்கள் என்று கூப்பிட்டு இப்ப சல்லு அலைகள் எல்லாரும் தொழுவிச்சாங்க அப்படின்றது வருது இது புகாரில் ஆயிரத்தி முன்னூத்தி இருபதாவது இருக்குது அப்ப இதுல இருந்து நம்ம என்ன விளங்க வேண்டி இருக்கிறேன்னு கேட்டா ஒரு ஊர்ல ஒரு முஸ்லீம் இறந்துட்டார் அந்த ஊர்ல அவருக்கு ஜனாசக்து நடத்தலை ஜனாசா தொழுகை இல்லாம ஒருத்தர் கேள்விப்பட்டோம்னு அடக்கம் செய்யப்பட்டார் வந்து ஜனாசா தொழுகை நடத்தப்படாமல் அடக்கம் செஞ்சுட்டாரு ஜனாசா தொழுகைங்கிற அந்த ஒரு பிரார்த்தனை அவருக்கு கிடைக்கணும் அதை நம்ம இழந்துடக்கூடாது அவரு என்பதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டா அந்த ஜனாசா இல்லாம சொல்லுவலாம் இப்படி இந்த இருந்து நம்ம என்ன செய்யலாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்ப இறந்து போன எல்லாருக்கும் ஜனாசா தொழுவணும்னா ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்களுக்கு எவ்வளோ நெருக்கமானவர்கள்னா பல பல இடங்கள்ல மௌத்தா போனாங்க அவங்களுக்கெல்லாம் அந்த தொழுகிட்டு இருந்தாங்களா இப்போ ரசூல் சல்லா செல்லம் மூத்தா போயிட்டாங்க மதீனாவில் மௌத்தா போன உடனே மக்கா உள்ள முஸ்லீம்லாம் கூடி அவங்க ஒரு ஜனதா தொழில் நடத்துனாங்களா உள்ள முஸ்லீம்கள்லாம் காய்ப்பு ஜனதா நடத்துனாங்களா அல்லது அரபு நாடு அனைத்து நாடுகள்லையும் இஸ்லாம் பரவிருச்ச அந்த நாடுகள்லேயும் முஸ்லீம்கள் இருந்தாங்களே அவங்கலாம் அதை கேள்விப்பட்டு ரசூல் சல்லாசல மூத்த போயிட்டாங்க அப்படின்னு செஞ்சாங்களா இல்ல ரசூல்சல்ல பிறந்த அடக்கம் செய்யப்பட்ட ஊரில் தான் யார் இருந்தார்களோ அந்த மக்கள் தான் ஜனாசா தொல்கை நடத்தினாங்களே தவிர ரசூல் சல்லாசத்துக்காக வேண்டிய எல்லாரும் நடத்தணுங்கிற ஒரு மாதிரி ரசோல்லா உண்டாக்கல உண்டாக்கி இருந்தா விட்டுருப்பாங்களா அல்லாவுடைய ரசோல்லா உயிருக்கு மேலாக நேசி தந்த சஹாபாக்கள் வந்து ரசூல் செல்லாசத்துக்கு இந்த மாதிரி ஜனாசா தொழுகை அப்படி ஒரு கான்செப்டா ரசூல்லா விதைத்து இருப்பார்களே ஆனால் நம்ம என்ன செய்யணும் அக்கம் பக்கம் கிராமம் எல்லாத்துலயும் தொழுவணுமா இல்லையா போனாங்க அவர் எந்த ஜனாதன் நடந்துச்சா அவருடைய ஆளுகையில் உள்ள எல்லா நாடுகளையும் நடந்துச்சா எங்கேயும் நடக்கல அவர் ஜனாதா வைத்துக் கொண்டு துண்தார்கள் உமரலானு அப்படிதான் செய்தார்கள் அணுகு அப்படித்தான் செய்தார்கள் அப்ப யாரெல்லாம் மூத்தா போனார்களோ அந்த மூத்தா போனவர்களை வைத்துக்கொண்டு அந்த ஊரில் அந்த ஊர் மக்கள் ஜனாதா தொழுகை நடத்தினார்களே தவிர ஜனாதவை வைத்துக் கொண்டு செய்தார்களே தவிர ஒன்று உருவாக்கிட்டு போகவே இல்ல செய்ய செஞ்சதை ஆதாரம் ஆக்கி கொண்டு செய்யறாங்க அதே மாதிரி இருந்தா நீங்க செய்யலாம் இதே மாதிரி அவர் மாதிரி இந்த முர்ஷி என்பவர் என்பவருக்கு ஜனாதா தொல்கை நடத்தாம சுற்றுக்காட்டப்பட்டு போச்சுட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு சரியா வந்தால் அந்த மனிதனுக்கு நம்ம சஜா அவனுக்கு ஜனாசார தொழுவை கிடைக்கணும் என்பதற்காக வேண்டி கண்டிப்பா நம்மளும் ஜனாசக தொழுவை நடத்தலாம் அவருக்கு ஜனாசா தொழில் நடத்தப்பட்டுச்சு அதிக நண்பர்கள் வந்து பிரச்சனையாக கூடாங்கிறதுக்காக வேண்டி குடும்பத்தார் மட்டும் அனுமதிக்கப்பட்டார்கள் குடும்பத்தாரை கொண்டு அந்த ஜனாசகத்து நடத்தி அடக்கம் செய்து விட்டார்கள் என்பது ஜனாசாரத்துழு விஷயம் முடிந்து விட்டது நீங்கள் அவர் நல்லவர் நினைத்து அவருடைய மகவிரு துவாசையை விரும்புனீங்கன்னா சும துவாசிங்க ஒவ்வொரு தொழுகையிலையும் கூட கேளுங்க உங்களை விரும்பின நேரத்திலாம் அவருக்காக பிரார்த்தனை பண்ணுங்க துவாவுக்கு லிமிட்டு கிடையாது எப்போ வேணாலும் பண்ணலாம் யார் வேணாலும் பண்ணலாம் அப்போ அந்த மாதிரியான சிர்கு வைக்காமல் இருந்தால் மகவீரத்து பாவம் மன்னிப்பு கூட என்ன செய்யலாம் கேட்கலாம் அப்போ அதுதான் செய்யணுமே தவிர காய்பு ஜனாசா என்பதை வந்து என்ன ஆக்கிட்டு அது அது போக அப்போ காய் ஜனாசா ஒரு ஆளுக்கு செய்யறீங்களே அப்போ என் நாட்டில் உள்ள எத்தனை பேர் மூத்தா போறாங்க அத்தனை செஞ்சிருக்கீங்களா அப்ப இஸ்லாத்துல இந்த பிரமுகருக்கு ஒரு சட்டம் மத்தவனுக்கு ஒண்ணு இல்லன்ற ஒரு மார்க்கத்துல காயப்பு ஜனராதா யாருக்கு செய்யறாங்க நடைமுறையில பாத்தீங்கன்னா ஏதாவது இந்த தலைவர்களாக இருந்து மூத்தாட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன செய்யறாங்க அவருக்கு காயப்பு ஜனாத தொழுவோம் இது என்ன மரப்ப நான் வந்து நான் ஒரு அறிமுகமானவனா இருக்கான்னு வைங்களேன் நான் மூத்தா போயிட்டா எனக்காக வேண்டி எல்லா இடத்துலையும் ஜனாசா தொழுவும் நடத்துறது ஒரு சாதாரண ஒருத்தன் என் பக்கத்து வீட்டுக்காரன் மூத்தா போயிட்டான்னு வைங்களேன் அவனுக்கு யாரும் நடக்கிறதே இல்ல இதுலையுமா அப்படி பாரபட்ச இஸ்லாத்துல ஏன் முரசிங்கிறது இல்லாம அந்த ஒட்டுமொத்த பதினாலு நூற்றாண்டுல அவர் ஒருத்தர் தான் மொத்த போயிருக்காரா அப்ப எவ்வளவு மூத்தாயிட்டு தினம் மூத்த ஆயிட்டு இருக்கிறாங்க உங்க தெருவில உங்க ஊர்ல ஒருத்தர் மூத்தா போயிருப்பாரு நீங்க மெட்ராஸ்ல இருப்பீங்க அந்த மூத்துக்கு போகாம இருப்பீங்க அவருக்கா ஜனாசா தொழுதியலா நம்ம ஊரை சேர்ந்த ஒருத்தர் நம்ம சொந்த ஊர்ல மோத்தா போயிட்டாரு அந்த ஜனாசாவுக்கு போக முடியல போக முடியலைங்கிறதுக்காக வேண்டி நம்ம ஊர்ல சென்னையில் நம்ம அவர் ஜனசா தொல்வோன்னு சொல்லுறிங்களா உங்களுக்கே தெரியுது அப்படி இல்லைங்கிறது அப்ப என்ன செய்றீங்க பிரமுகர்களுக்கு உள்ள மார்க்கம் பிரமுகருக்கு தனி மார்க்கம் இந்த பரிவட்டம் கட்டுறது உசுரோட இருக்கும் போதெல்லாம் இதை ஒளிச்சு கட்டின ஒரு மார்க்கம் நீங்க என்ன செய்யறீங்க ராயப் ஜனாசா என்பதை வந்து பிற மதத்தவர்கள் பார்த்தார்களே ஆனால் இவங்க ஆள் பார்த்து செய்யறாங்க இஸ்லாத்துல என்ன இருக்குது முக்கியமான ஆள் தான் செய்வாங்க முக்கியம் இல்லாத ஆளுக்கெல்லாம் இது கிடையாதுன்றா இது இதா இஸ்லாமு இது இஸ்லாம் காற்ற ஒட்டுமொத்த அந்த சமத்துவ சகோதரத்துவம் கொள்கைக்கு என்ன இருக்கு மாற்றமா இருக்கிறது அதனால இந்த பிரமுகர்களுக்காக வேண்டிய ஜனாதா தொழுகை நடத்துங்க எப்ப நடத்தினே அவங்களுக்கு ஜனாத தொழுகை எங்கும் நடந்து இருக்க கூடாது ஜனாத தொழுகை இல்லாமல் புதைக்கப்பட்டிருக்கணும் அப்பதான் நீங்க நடத்தணும் ஜனதாத்துவம் நடந்து வேண்டியதான் அப்ப எல்லா முஸ்லிமுக்கும் சட்டம் தான் இஸ்லாத்துக்கு இருக்கே தவிர பிரமுகர்களுக்கு ஒரு தனியான சிறப்பு அந்தஸ்தெல்லாம் இந்த இபாதத்தில் கொண்டே கொடுத்துறாதீங்க வணக்க வழிபாடுல அதெல்லாம் இஸ்லாம் காப்பாத்திக்கிட்டு வருது அதனால அந்த முரசிக்கு ஜனதா துறையை நடத்துறது என்பது வந்து குரான் இசுக்கெல்லாம் மாத்தமானது அவர் மேல உங்களுக்கு பெரிய இருந்தால் துவாசைங்க எப்ப வேணாலும் செய்யுங்க சரியா இந்த மார்க்கத்தின் பெயரால் காயப் ஜனாசன் ஒன்று இருக்குன்னு உண்டாக்கி அப்புறம் இப்படியே ஒரு விதத்துக்கள் அதிகமாகிட்டு போயிடக்கூடாது அது ரொம்ப காலமாக இல்லாம இருந்து மறுபடியும் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு ஒரு மனிதர் இறந்துட்டார் இறந்தவர் வந்து உங்களுக்கு ரொம்ப விருப்பமானவராகவோ அல்ல ஒரு நல்லடியாராகவோ நீங்க இருக்கிறீங்க அவருடைய ஜனாதாவில் நீங்கள் கலந்து கொள்ளல மற்றவங்கெல்லாம் ஜனாத அடக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை வரும் பொழுது காலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது என்ன நடக்கிறது பள்ளிவாசலை கூட்டி பெருக்கக்கூடிய ஒரு கரிய கருப்பு நிற ஒரு மனிதர் இருந்தாரு அவர் இரவுல மூத்தாயிட்டாரு சகாபாக்கர்லாம் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா அவரு மூத்தான ஆள வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க ஜனாசா தொழில் வச்சுட்டு அவங்க சொல்லலை இப்போ மறுநாள் பார்க்குறாங்க எங்க இப்ப அவரை காணாம் தொழுதுட்டு இருந்தார் அவர் இங்க காணாம் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் ரசூர் செல்லாசர் சொல்றாங்க ஒரு மூத்த ஆயிரம் நாங்கள் அவங்களுக்கு சிரமம் தரக்கூடாதுன்னு அடக்கிட்டோம் அப்ப ரசூர் செல்லான்னு சொல்றாங்க தல்லூனியலா கபரிக்கா அவர் அடக்கம் செஞ்ச இடத்துக்கு கபரை காட்டுக்க எனக்கு கபருக்கு போறாங்க கபருக்கு போய் ரசூல்சல்லா அலி செல்லம் அவர்கள் அந்த கபூருக்கு முன்னாடி தொழுகிறாங்க அதாவது ஜனாசாவை அடைக்கிட்ட காரணத்தினால கபூரில் போய் என்ன செய்யறாங்க ரசூல்சல்லா செல்லம் தொழுகிறாங்க இந்த ஒரு இறந்தவருக்காக வேண்டி அடக்கம் செஞ்சுட்டு தொழுத ஒரு தொழுகைக்கு ஆதாரம் இருக்கிறது ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இது ரசூல் செல்லா அலி செல்லம் செஞ்சதை வந்து நம்மளும் அதில் போட்டி போடுற ஒரு விஷயம் கிடையாது சரி அப்ப ரசூல் செல்லா செல்லம் அவர்கள் வந்து நம்முடைய ஜனாசா தொழுகை எல்லோருக்கும் கிடைக்கணும் நம்ம தொழுகை அந்த மக்கள் வந்து விரும்புவாங்க விரும்பி இருப்பாங்க அந்த தொழுகை இல்லாமல் போயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி செல்ல ஆலோசனைன்னா அவருக்கு இருக்காங்கனால நம்ம போய் என்ன செய்யக்கூடாது நம்ம தொழுகை அவருக்கு இருந்த என்ன இல்லாட்டி என்ன ஜனாதா கிடைச்சா ஜனாதாவில் தொழுவணும் அடக்கம் செஞ்ச பிறகு திரலாமாண்டா அது அது தேவையற்றதுங்கிற கருத்தான் அதிகமான அறிஞருடைய புரிதலாக இருக்கிறது அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஒரு விஷயத்தான் இருக்க தவிர அதுக்கு ஆயும் ஜனாதாங்கிறது கிடையாது